ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது உங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பரிச்சயமான ஒரு கம்பெனி மியூசிக் சிஸ்டம் தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா jvc. jvc கம்பெனின்னு நிறையா பேருக்கு ஞாபகம் வர்றது அந்த ஆடியோ கிளாரிட்டி தான். நல்லாவே இருக்குங்க. ஃபஸ்ட் கிளாஸான லுக்கு, ஃபஸ்ட் கிளாஸான சவுண்டு. ஒரு எஃப்எம் ரேடியோ ஸ்டீரியோவில் வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக கண்ணை மூடிட்டு இதை வாங்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு எஃப்எம் கிளாரிட்டியும் சரி, சவுண்ட் எஃபெக்ட்டும் சரி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. சான்ஸே இல்லைங்க. நான் இது வரைக்கும் எதுலேயே எஃப்எம் ரேடியோ கேட்டிருக்கேன். ஆனால் இதோட சவுண்ட் எஃபெக்டை கேட்கும் போது சான்ஸ் இல்லை, அப்படியே இன்னமும் ஞாபகத்திலே நிற்கிது சாங்ஸு, அந்த சவுண்டு கிளாரிட்டி பொறுத்தவரை. இந்த ரேடியோ பார்த்தீங்கன்னா இப்போ நம்மகிட்ட சேலில் இருக்குது. இது கேசட் செக்ஷனுக்கு பெல்ட்டு தேடிட்டு இருக்கேன். பெல்ட்டு கிடச்சிதுன்னா ஃபஸ்ட் கிளாஸாக ஒர்க் ஆகும். ஏன்னா ரெண்டு டேப்புமே அவ்வளோ கிளியராக இருக்குது. இது நம்ம பெல்ட்டு மட்டும் இப்போ நமக்கு இந்த சைஸு கிடச்சிச்சின்னா தாராளமாக போட்டு யூஸ் பண்ணலாம். இப்போ இதை பெல்ட்டு இல்லாமலே, இப்போ இந்த கேசட் செக்ஷன் இல்லாமலே எஃப்எம் ரேடியோவோட இப்போ நம்ம சேலுக்கு இதை கொண்டு வந்திருக்கோம். எஃப்எம் நல்ல கிளியரான கண்டிஷனில் இருக்குது. ஏஎம்மும் அதே மாதிரி நல்ல கிளியராக இருக்குது. எஸ்டபிள்யூ சில சேனல்ஸ் வந்துட்டு இருந்தது, இப்போ சரியாக ஃப்ரீக்வன்சி கிடைக்குதா என்னன்னு தெரியல. பட் அது மட்டும் இப்போதைக்கு நமக்கு அஷூரன்ஸாக சொல்ல முடியல. மற்றபடி பார்த்தீங்கன்னா டியூனிங் எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. ஏன்னா இதில் ஹை டியூனிங் இல்லை வந்து ஃபைன் டியூனிங்கும் இருக்குன்றதுனால நல்ல கிளியரான எஃப்எம் சேனல்ஸ் நம்மகிட்ட கிடைக்குது. ரெண்டாவது நிறைய பேர் வந்து ஸ்டீரியோ வந்து எனக்கு அவுட்புட் எடுக்கிற மாதிரி செட்டு வேணும்னு கேட்டிருந்தீங்க. இது நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். என்ன சைஸ் தான் கொஞ்சம் பெருசு, ரெண்டாவது கொஞ்சம் வெயிட்டும் அதிகமாக இருக்குது. மற்றபடி இது செட்டை சொல்லணும்னா எந்த அளவுக்கு பார்க்க பெருசாக இருக்கோ அந்த அளவுக்கு சவுண்ட் எஃபெக்ட் அவ்வளோ பிரமாதமாக இருக்குங்க. ஏன்னா jvc பற்றி நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை. பட் இந்த செட் எப்படி இருக்குன்றதை மட்டும்தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நல்லாவே இருக்குது. உங்களுக்கு யாருக்காவது இந்த செட்டு வேணும்னு நினச்சின்னா நம்மளோட டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இது கொஞ்சம் வெயிட்டும் அதிகம், ரெண்டாவது சைஸும் பெருசுன்றதுனால கொஞ்சம் பேக்கேஜ் சார்ஜஸும் உங்களுக்கு கொரியர் சார்ஜஸும் அதிகமாக வர மாதிரி ஃபீல் ஆகும். மற்றபடி செட்டை பொறுத்தவரை கண்ணை மூடிட்டு வாங்கலாம். உங்களுக்கு யாருக்காவது இந்த செட்டு வேணும்னு நினச்சின்னா டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பருக்கு வாங்கிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.